வணக்கம். வேற்றுமைகள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க மக்களிடையே ஒற்றுமை பலம் ஓங்கிட திராவிட தலைவர்கள் செய்த தியாகங்கள் ஏராளம். அப்படிப்பட்ட திராவிட தலைவர்களை அடுத்த தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொருட்டு திமுக இளைஞரணி என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை நடத்திட்டு வர்றாங்க.
தமிழ்நாடு முழுக்க நடந்த இந்த பேச்சு போட்டியில கிட்டத்தட்ட பதினேழாயிரம் இளைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டு பேசின இளைஞர்களின் பேச்சுக்கள் திராவிட வரலாற்றை பறைசாற்றியது. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
திராவிட இயக்கத்திற்கு விதை விதைத்தவர் தந்தை பெரியார், அதை நாற்றாக பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா, அதை மரமாக வளர்த்தவர் தான் கலைஞர் அவர்கள்.
மலமல்லக்கூடிய தொழிலாளியுடைய பிள்ளை மருத்துவர் ஆகிறான் என்றால், கல் உடைக்கக்கூடிய தொழிலாளியுடைய பிள்ளை கலெக்டர் ஆகிறான் என்றால்,
பிறப்பில் என்னடா ஏற்றத்தாழ்வு, ஆண்டான் அடிமை அகலட்டும் என்ற பகுத்தறிவு கட்டிடமாம் நூற்று நாற்பத்தைந்து சமத்துவபுரங்களை உருவாக்கி கொடுத்தார்.
ஊனமுற்றோர்களை மாற்றுத்திறனாளி என்று பெயர் விட்டு உலகையே மாற்றும் திறமையாளராக மாற்றி காட்டியவர் நம் கலைஞர்.
கலைஞரின் எழுதுகோள் தலை குனிகிறது என்றால் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு, தொழு நோயாளர்களுக்கான மறுவாழ்வு, வெட்டியான் அரசு பணி சட்டம் என்று தாழ்த்தப்பட்ட தமிழர்கள் தலை நிமிர போகிறார்கள் என்று அர்த்தம்.
சமூகத்தில் ஒரு வீரராகவும் அரசியல் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் ஒரு தலை சிறந்த தலைவராகவும் திகழ்ந்தவர் தான் கலைஞர் அவர்கள்.
சமூகத்துல புரையோடி போயிருக்கிற மூட நம்பிக்கைகளை களைய தந்தை பெரியார் கையில் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் தான் பகுத்தறிவு.
எந்த ஒரு சமரசமும் இல்லாம தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவுமே மக்களுடைய விடுதலைக்காக பாடுபட்ட தந்தை பெரியாரை பற்றி பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
என் உரையின் தலைப்போ என்றென்றும் பெரியார் ஏன்? இன்றைய காலகட்டத்தில் இன்றைய தலைமுறையினரிடையே பெரியார் ஏன் வேண்டும் என்பதுதான். ஆம், நாளுக்கு நாள் சாதியினால் சபிக்கப்பட்டும் மதத்தால் மறுக்கப்பட்டும் இனத்தால் இழிவுபடுத்தப்பட்டும் சிறுபான்மையினர் என்று சித்திரவதை செய்யப்பட்டும் இந்தியாவின் கடைகோடியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடிமகனும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றானே, அந்த அவல நிலையை இந்த சீரழிந்த சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டும் பெரியார். ஓரறிவு கொண்ட மரம் கூட ஐந்தறிவு கொண்ட அணிலை காப்பாற்றுகிறது. ஆறறிவு, அதாவது ஆறறிவு படைத்த இத்தனை மனிதர்கள் இருந்தும் அனிதாவின் மரணத்தை தடுக்க இயலவில்லையே. மீண்டும் ஒரு அனிதாவின் மரணம் நிகழாமல் இருப்பதற்கு வேண்டும் பெரியார். அது மட்டுமா, கோயம்புத்தூரில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி இறுதியாக இப்படி எழுதிவிட்டு செத்து முடிகிறாள். என்ன தெரியுமா? நான் நிம்மதியாக இருக்கும் இரண்டே இடம், இரண்டே இடம், ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று கல்லறை என்று எழுதிவிட்டு இறந்து போகிறாள். ஆக பெரியார் பேசிய பெண் விடுதலை இதுவா? பெரியார் பேசிய பெண்ணியம் இதுவா? சிந்தித்து பாருங்கள். இதனை சீர்படுத்த வேண்டும் பெரியார். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று படிக்க வேண்டிய பள்ளி காலத்தில் திறமையுள்ள அரசு பள்ளி மாணவன், எப்படி எப்படி திறமையுள்ள அரசு பள்ளி மாணவன் தாழ்த்தப்பட்ட சாதி என்ற ஒற்றை காரணத்தினால் வெட்டப்பட்டானே, இதுவா பெரியார் பேசிய சமத்துவம்? இதுவா பெரியார் பேசிய ஒற்றுமை? அது மட்டுமா, சொல்ல போனால் பெரியார் வேண்டும். இன்றைய சமூகத்தை சீர்திருத்த பெரியார் வேண்டும். ஆனால் மீண்டும் ஒரு பெரியார் பிறக்க போவதில்லை. எவர் ஒருவர் பெரியாரின் கொள்கையை எடுத்து நிறுத்துகின்றாரோ, எவர் ஒருவர் பெரியாரின் சித்தாந்தத்தை தூக்கி நிறுத்துகின்றாரோ, எவர் ஒருவர் பெரியாரின் சிந்தனையை தூக்கி நிறுத்துகின்றாரோ அவரே பெரியார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது தலைப்பு என்றென்றும் பெரியார் ஏன். தந்தை பெரியார் என்று சொன்ன உடனே பலர் நினைவிற்கு வருவது என்னவோ கடவுள் மறுப்பாளர் என்றுதான். ஆனால் அவர் ஏன் கடவுள் மறுக்க ஆரம்பித்தார், என்ன காரணம் என்று நீங்கள் பகுத்தறிவுடன் சிந்தித்து பார்த்தால் மட்டுமே தெரியும். இங்கு அனைவரும் சமம் என்று சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு கிடைக்கிற உரிமைகள் எல்லாம் உங்களுக்கும் கிடைக்கணும், உங்களுக்கு கிடைக்கிற உரிமைகள் எல்லாம் இங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்போ இங்க எல்லோரும் சமம் என்று சொல்வதற்கு எது தடையாக இருக்கிறது என்று பார்த்தால் ஜாதி. ஜாதி இருக்கக்கூடாது என்றால் மதம் இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது என்றால் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் இருக்கக்கூடாது என்பதற்காக கடவுள் மறுக்க ஆரம்பித்தார். இவர் சமூக சீர்திருத்தத்திற்காகவும் ஜாதி வேற்றுமையை அகற்றுவதற்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து களைவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் ஜாதி மற்றும் பாலின சமத்துவம் போன்ற கோட்பாடுகளுக்காகவும் போராடிய மிகப்பெரிய பகுத்தறிவாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சமூகத்தில் இருக்கும் மூட பழக்க வழக்கங்களை அகற்ற வேண்டும் என்பதற்காக சுயமரியாதை இயக்கத்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீதி கட்சியின் சார்பாக இந்தி மொழிக்கு எதிராக போராட்டத்தை நடத்தினார். இந்து மத கடவுள்கள் மக்களிடையே மூட நம்பிக்கைகளை வளர்ப்பதாக கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் பிள்ளையார் உருவ பொம்மைகளை உடைத்தது மட்டுமல்லாமல் இந்துக்களின் கடவுளாக கருதப்பட்ட ராமரின் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தையும் நடத்தினார். தமிழன் தலை நிமிர அடிப்படை கல்வியும் பொது அறிவும் மூட நம்பிக்கை ஒழிப்பும் தான் என்று தன் வாழ்நாளெல்லாம் ஓங்கி ஒலித்தவர். இந்திய அரசியல் சாசனத்தில் முதலாவது திருத்தமாக இடஒதுக்கீடை இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் நடத்திய போராட்டங்கள், தியாகங்கள் ஏராளம். மனிதனுக்கு மனிதன் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதும் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்பதும் தான் தந்தை பெரியாரின் அடிப்படை கொள்கையாகும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு கட்டமைப்பையும் தொலைநோக்கு பார்வையோட உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
நவீன தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் சிந்தித்து செயல்படுத்திய சிற்பி கலைஞர் அவர்கள். அவரது நூற்றாண்டு வரலாற்றை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை இப்போ பார்க்கலாம்.
பொட்டு பூச்சிகளாய், புன்னை தேரைகளாய், பகுத்தறிவு பெறா புற்களாய், அடிமை தொழும்பர்களை கொண்ட மெட்ராஸ் என்னும் கல்லை தமிழ்நாடு என்னும் பெயர் மாற்றம் செய்து கொடுத்து சென்றார் அண்ணா. அந்த கல்லை சட்டம் கொண்டு செதுக்கி எழுதுகோள் கொண்டு வடிவமைத்து மானமிகு சுயமரியாதைக்காரர்கள் கொண்ட தமிழகமாக வார்த்தெடுத்த சிற்பி கலைஞர். பெண்கள் புணர்ச்சிக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் புரட்சிக்குரியவர்கள் என்று கைகளில் இருந்த தூக்கு சட்டிகளை தூர எறிந்து துப்பாக்கிகளை கொடுத்தார். பெண் காவலர் பணி நியமனம், சொத்தில் சம உரிமை, அரசு பணிகள் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் இடஒதுக்கீடு கொடுத்து பெருமை சேர்த்தார். வீதிக்கொரு சாதி, சாதிக்கொரு சுடுகாடு, அட இங்கு எரிப்பதில் தான் எத்தனை ஏற்றத்தாழ்வு என்ற சமூக நிலையில் பிறப்பில் என்னடா ஏற்றத்தாழ்வு, ஆண்டான் அடிமை அகலட்டும் என்ற பகுத்தறிவு கட்டிடமாம் நூற்று நாற்பத்தைந்து சமத்துவபுரங்களை உருவாக்கி கொடுத்தார். ஏ தயிர் சாதமே, நீ மட்டும் ஏன் வெண்மை நிறம் கொண்டிருக்கிறாய்? வா, உனக்கு ஊறுகாய் எனும் பொட்டு வைத்து உன்னை சுமங்கலியாக்குகிறேன். இன்று கவிதைகளில் கைமணம் வீசுகின்றது என்றால் அது கலைஞர் கொண்டு வந்த விதவை மறுமண சட்டத்தால் தான் என்பது. வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்கள் என்றார்கள். ஐயா வீடே இல்லையே என்றார்கள். மீனவர்களுக்கு இலவச வீடு, குடிசை மாற்று வசதி வாரியம் மூலம் கூரை வீடுகளை எல்லாம் காரை வீடுகளாக மாற்றியவர் கலைஞர். கலைஞரின் எழுதுகோள் தலை குனிகிறது என்றால் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு, தொழு நோயாளர்களுக்கான மறுவாழ்வு, வெட்டியான் அரசு பணி சட்டம் என்று தாழ்த்தப்பட்ட தமிழர்கள் தலை நிமிர போகிறார்கள் என்று அர்த்தம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெறுகிறார் கிளவுடியா கோல்டியர். தொழில் புரட்சியில் பாலின வேறுபாடை ஆய்வு செய்துதான் அவர் பரிசை பெறுகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு இதை சிந்தித்த கலைஞர் தொழில் புரட்சியில் பெண்கள் இருக்க வேண்டும் என்று மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கினார். இன்று தமிழகத்தும் எப்படி மிளிர்கிறது தெரியுமா? தேசத்தை விட, ஒரு தேசத்தை விட பணவீக்கத்தின் கட்டுப்பாடு, பொருளாதார வளர்ச்சி, மென்பொருள் ஏற்றுமதியில் முதலிடம் என்று மிளிர்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் கலைஞர் செதுக்கிய சிட்கோ, சிப்கோ, தொழிற்பூங்கா, தொழில் புரட்சி, பல்கலைக்கழகங்கள் தான். ஆக நவீன தமிழ்நாட்டின் சிற்பியாகவும் நவீன தமிழகத்தின் தந்தையாகவும் கலைஞர் திகழ்கிறார் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நவீன தமிழகத்தின் சிற்பி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதுதான். நவீன தமிழகம், நவீனம் என்பது அவரது ஆரம்ப காலம் தொட்டே அந்த கருத்தியல்பு அவரை தொடங்கு வந்துள்ளது. எடுத்துக்காட்டாக சிலவற்றை மட்டும் நான் கூறுகிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதலாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தபோது நில உச்சவரம்பு சட்டம் பதினைந்து ஏக்கராக குறைத்து காட்டினார். கிராமம் தோறும் மின்மயமாக்க வேண்டும் என்ற கொள்கையில் அதனை சாதித்தும் காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கால ஆட்சிகளில் சுமார் சிட்கோ மற்றும் சிப்காட் தொழிற்பேட்டைகளை அமைத்து சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில்களை வளர்ச்சி கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு அண்ணாவின் மிகச்சிறந்த கனவான அண்ணாவின் மிகச்சிறந்த கனவான மாநில அரசுகளுக்கு இடையிலான திட்டமிடுதல், உச்சபட்ச திட்டமிடுதல் அமைப்பை ஏற்படுத்தினார். இந்தியாவிலேயே முதல் திட்டமிடக்கூடிய அமைப்பு, அதுவும் மாநில அரசால் உருவாக்கப்பட்ட அமைப்பு இதுதான் என்பதை நாம் மேற்கோள் காட்டிக்கொள்ள வேண்டும். மேலும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் முக்கியமான கனவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்ச் பதிமூணாம் ஆண்டு மத்திய மாநில அரசுகளின் அரசியல் அரசியல் அதிகாரங்களை குறித்து ஆய்வதற்காக நீதிபதி ராஜமன்னார் தலைமையிலான கமிட்டியை அமைத்தார். மேலும் சுயாட்சிக்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம் நமது திராவிட இயக்கம். அதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதற்காகவே இவர் பல திட்டங்களை உருவாக்கியுள்ளார். இது மட்டுமல்ல, டைட்டில் பார்க் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரம் ஆண்டு ஆட்சிகளில் சுமார் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடிகளில் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடிகளில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருநூத்தி நாற்பத்தி ஏழு மேம்பாலங்களை கட்டி சாதனை படைத்துள்ளார். எண்ணற்ற திட்டங்கள், பெரியார் கண்ட சமத்துவபுரம், டைட்டில் பார்க் மற்றும் தென்குமரியில் வள்ளுவனுக்கு சிலை, செம்மொழி மாநாடு, தமிழ் துறைக்கென்ற தனித்துறை என எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் நிறுத்தி கூறிக்கொண்டு கூறிக்கொண்டே செல்லலாம். இன்று ஆண்டுகள் பல கடந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளிலே இப்போது நான் கூறிய கால்வாசிகளை கூட நிறைவேற்ற முடியாத மாநில ஆட்சியாளர்கள் மாறுதட்டி கொள்கிறார்கள், நாங்கள் நவீன திட்டத்தை நிறைவேற்றி கொண்டதாக. அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன், அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பே இதையெல்லாம் செய்து காட்டி மாறுதட்டியவர் எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று.
நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. காலங்கள் கடந்தாலும் நம் வாழ்வில் என்றும் நீங்கா இடம் பிடித்திருக்கும் நம் கலைஞரின் தொலைநோக்கு பார்வையோ எண்ணற்றது. இன்று இருக்கும் தமிழ்நாட்டிற்கு அடித்தளமிட்டவரே கலைஞர் என்று கூறலாம். கிழக்கே உதித்து கதிரவனின் அலைகளால் உலகிலுள்ள இருளகற்றி ஒளியேற்றுவது போல தெற்கே உதித்து நம் தமிழ்நாட்டு மக்களின் இருளகற்றி தமிழ்நாட்டையே தலைநிமிரச் செய்தவர் நம் கலைஞர் என்றே கூறலாம். தண்ணீர் என்ற அழகிக்கோ கால்கள் இல்லை, தண்ணீர் என்ற அழகிக்கோ கால்கள் இல்லை, ஆனால் அவள் ஓடாத இடமே இல்லை. இவர் குடிநீருக்காக கொண்டு வந்த சட்டங்களோ எண்ணற்றது. குடிநீருக்காக ஒவ்வொரு கிராமங்களிலும் மேட்டலை குடிநீர் தொட்டி அமைத்தார், நதிநீர் இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்தார் என மேலும் எண்ணற்று கூறலாம். மேலும் ஊனமுற்றோர்களை உறவினர்களே ஒதுக்கிய போது நீங்கள் ஊனம் என்று உங்கள் உடல் கூறலாம், உங்கள் மனது கூறாது என்று உரக்கச் சொன்னவர். ஊனமுற்றோர்களை மாற்றுத்திறனாளி என்று பெயர் விட்டு உலகையே மாற்றும் திறமையாளராக மாற்றி காட்டியவர் நம் கலைஞர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க கல்வியிலே சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தவர். எட்டு நூல்களை தூக்கிச் செல்வதில் இல்லை அவரது கல்வி, ஏழைகளை விழிக்கச் செய்வதில் இருந்தது அவரது கல்வி. அதனால் தான் இன்று கலைப்பருத்தியின் மகன் மருத்துவரானான், டாக்டர்
மருத்துவரானான், கலெக்டரானான். இன்று ஒவ்வொரு படிக்கட்டுகளாக ஏறிக்கொண்டே செல்கிறான். கலைஞரால் தான் தலை நிமிர்ந்தது தமிழகம். ஆம், கலைஞரால் தான் தலை நிமிர்ந்தது தமிழகம் என்று கூறுகிறோம். கலைஞரால் தான் தலை குனிந்தது தமிழகம் என்று இன்று சிலர் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று நீ தலை குனிந்து படி, நாளை இவ்வுலகம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும் என்று உரக்க கூறியவர்.
பன்னாட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டுல கால் பதிக்க செய்து தமிழ்நாட்டோட வளர்ச்சியை வானுயர செய்திருக்கிறாரு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்குமான தனித்தனி திட்டங்களை தீட்டி இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறார் திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் அவர்கள். நம் அனைவரின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி இன்றைய இளைஞர்கள் அனல் பறக்க பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ற தலைப்பை நான் பேச வந்துள்ளேன். அவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக அவர்கள் இந்த பெயரை எவ்வாறு பெற்றார் என்று தெரியுமா? அதிமுகவை நிராகரிப்போம், மிஷன் இருநூறு ஒன்றிணைவோம் வா. பதினாறாயிரம் கிராம சபை ஊராட்சியாக சென்ற கூட்டங்களை நடத்தி தான் ஒரே வழியில் என்று கழகத்தை வழிநடத்தி வெற்றி பாதைக்கு தமிழகம் முழுவதும் சென்றார், தமிழகத்தை வென்றார் என்ற ஒரே தலைவர் தளபதியார் மட்டுமே. அது மட்டுமல்ல, கோட் ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பதவி பிரமாணம் முடிந்தவுடனாக நேரடியாக கோட்டைக்கு சென்றார். அப்பொழுது அவர் முதல் கையொப்பமாக, என்னுடைய மக்கள் திராவிட மக்கள் கொரோனாவில் படுபாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு நிலுவைத் தொகையாக நான்காயிரம் ரூபாயை முதல் கையெழுத்திட்டு வழங்கியவர் நம்முடைய தளபதியார். அது மட்டுமா, கோபாலபுரத்தின் கொள்கை வாரிசு என்பதை அதன் ஒரு கையெழுத்து மூலம் நிரூபித்தவர் நம்முடைய தங்க தளபதியார் மட்டுமே. அது மட்டுமில்ல, எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ இலக்கணத்தின் அடிப்படை தான் திராவிடம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுக்கு ஏற்பத்தான் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் என்ற அனைத்து சம பெண்களுக்கும் அள்ளி கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரர் நம்முடைய தங்கத்தின் தளபதியார், தயாளு அம்மாவின் தவ புதல்வன் அவர். அது மட்டும் இல்லாமல் இலவச பேருந்து திட்டம் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியின் மூலம் அனைத்து பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவச பேருந்து திட்டத்தை அறிமுகப்படுத்தியின் போல நமது கலைஞரின் மறு உருவமாக திகழ்ந்தார் நம்முடைய தளபதியார் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவம் அடிப்படையில் தான் இந்த திராவிடம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏற்றால் போல்தான் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் இலவச பேருந்து என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய தளபதியார் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் பணியாற்றும் பெண்கள் மகப்பேறு மகப்பேறு முடிந்து பணிக்கு திரும்பியவுடன் மூன்று ஆண்டு காலம் சொந்த மாவட்டத்தில் பணி என்ற ஒரு திட்டம், சொல்வதைத்தான் செய்வேன் செய்வதைத்தான் சொல்வேன் என்ற தலைவரின் ஆணைக்கிணங்க கூர்குரட்டது ஒன்றியம் அதற்கு எதிராக அனைத்து சனாதனத்தையும் புரட்டி போட்டு இன்று தமிழ்நாடு நம்பர் ஒன் ஆக வேண்டுமே தவிர நான் நம்பர் ஒன் முதல்வராக அவசியமில்லை என்று கூறியவர் நம்முடைய தளபதியார்.
அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, என்றென்றும் பெரியார் ஏன், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர்,
தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக பேசி வென்ற இயக்கம் என பல்வேறு தலைப்புகளில் திராவிடத்தின் பெருமைகளை பேச்சாளர்கள் அரங்கமதிர பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என்னுடைய தலைப்பு தமிழ்நாட்டு குடும்பங்களில் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி ஒரு அரசியல் அரசியல் இயக்கம் குடும்பங்களோடு இணைந்து இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் தான் அவர்களை குடும்பத்தோடு இணைக்கிறது. இந்த சமூகம் என்னும் கட்டமைப்பு குடும்பங்களால் தான் நிறைந்துள்ளது. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழக இயக்கமானது சிதறுண்ட குடும்பங்களுக்கு அந்த சிதறுகளை செதுக்கும் ஒரு உளியாகவும் குடும்பமற்றவர்களுக்கு குடும்பம் என்னும் அங்கீகாரத்தை கொடுத்துள்ளது. அது எப்படி குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் என்னும் அங்கீகாரம்? அதற்காகத்தான் கொண்டு வரப்பட்ட நலத்திட்டம் அன்னை தெரசா அநாத பெண் அனாதை பெண்களுக்கான திருமண உதவித்தொகை. இதன் மூலம் குடும்பம் இல்லாத அந்த பெண்ணுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பம் என்னும் அங்கீகாரத்தை தோற்றுவித்தது. தாயாக திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பத்தை எப்படி வழிநடத்துகிறது என்று பார்க்கும் பொழுது கலைஞர் காலம் முதல் இன்று நமது தளபதி காலம் வரை எண்ணற்ற நலத்திட்டங்களை நாம் பகுத்தறித்து பகுத்தறித்துள்ளனர். உதாரணமாக வருமுன் காப்போம் திட்டம், அதன் பிறகு நமது மருத்துவ காப்பீடு திட்டம், இன்று இல்லம் தேடி மருத்துவம். இது மட்டுமல்லாமல் மருத்துவ மருத்துவ சேவையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியான ஆரோக்கிய தமிழ்நாடு திட்டத்தில் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையில் ஏராளமான ஏழை மக்களுக்கு மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. நீரிழிவு நோயின் விழிப்புணர்வு கூட இல்லாத காலத்தில் ஆரோக்கிய தமிழ்நாடு திட்டம் தமிழக மக்களிடையே நீரிழிவு நோய், இருதய நோயின் விழிப்புணர்வை கொண்டு சேர்த்தது. ஆகையால் தான் இன்று நம் ஆரோக்கியத்தில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த இல்லம் தேடி மருத்துவத்தில் எத்தனையோ முதியவர்கள் மருத்துவமனைக்கு வர முடியாத காலகட்டத்திலும் தங் இல்லத்தை தேடி மருத்துவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது நம் திராவிட முன்னேற்ற கழகம். உதவிக்கரங்கள் நீட்டப்படுவதில் எத்தனையோ வகைகள் இருக்கிறது. அந்த வகையில் குடும்ப பணியில் இருக்கும் பொழுது ஒரு குடும்ப தலைவனோ அல்லது குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருவர் இறந்து விட்டால் அந்த குடும்பத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறது நமது கழகம். அந்த வகையில் அவங்க அவர்களுக்கும் உதவித்தொகை வழங்கி அந்த குடும்பத்தை நிலைநிறுத்த செய்கிறது சமுதாயத்தில். இந்த குடும்பங்களோடு இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு ஒரு வினா எழுப்பியது என்னவென்றால், கலைஞர் கூறியது போல இது தோழமையா இல்லை, அவர் அவர் வாசகத்தில் எப்பொழுதும் குறிப்பிடுவது போல எனது உடன்பிறப்புகளே என்ற வார்த்தை குடும்பத்தை குறிக்கிறதா என்றால், ஒவ்வொரு தமிழ் குடும்பத்திலும் காணும் தொலைக்காட்சி, உண்ணும் உணவு உண்ணும் உணவு, உடல்நிலையற்ற பொழுது கிடைக்கும் மருத்துவமனை, கல்வி, இவை அனைத்திலும் குடும்ப உறுப்பினராக, குடும்ப அட்டைகளில் சேர்க்கப்படாத ஒரு உறுப்பினராக இருக்கிறது நம் திராவிட முன்னேற்ற கழகம்.
இதுவரை பயணித்த நம் கழகம் இன்னும் எண்ணற்ற காலங்களில் பயணங்களை செய்வதற்கு நம்முடைய முக்கிய நோக்கம் அவர்களுடைய கொள்கைகளை நன்கு புரிந்து உணர்ந்து அதன்படி நாமும் செயல்படுவதுதான்.
என்னுடைய தலைப்பு தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக. ஒரு குடும்பத்திற்கு தேவை என்பது எதுவாக இருக்கும்? மக்கள் நலன், குடும்ப நலன் மற்றும் அவர்கள் குடும்பத்திற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய அனைத்து நலன்களும் தான் தேவை. நம்முடைய கலைஞர் ஐயா எவ்வளவோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதில் முக மிக முக்கியமானது புதுமை பெண் திட்டம். நம்முடைய பெண்கள் இந்த காலத்தில் வெளியில் ஐயோ கையேத்தி பேசுகிறேன் அல்லவா, நான் இறக்கிக் கொள்கிறேன் என்று பயப்படும் பெண்களுக்கு முன்னே நீ கையை உயர்ற்று நான் உன் பின்னே வருவேன் என்று நின்றவர் நம்முடைய கலைஞர் ஐயா.
இடஒதுக்கீடு மட்டும்தான் அனைவருக்கும் சம உரிமையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற சமத்துவ சித்தாந்தம் தான் கலைஞருடைய திராவிட கொள்கை. தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை கொண்டு வர்றதுக்கு காரணமும் அவர்தான்.
எண்ணற்ற இளைஞர்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு கனவுகளும் நனவானது இவருடைய கொள்கைகளால தான். இதோ அந்த இளைஞர்களே அவரை பத்தி பேசி மெய்சிலிர்க்க வச்சிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
சமூக நீதி காவலர் கலைஞர் என்ற தலைப்பில் பேச விளைகிறேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப சமூகத்தில் ஒரு போராளியாக திகழ்ந்தவர்தான் கலைஞர் அவர்கள். சமூக ரீதியான வன்முறைக்கு கண்டனம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அனைத்து மக்களும் சமமாக வாழ வேண்டும் என்று எண்ணினார். சமூகத்தில் ஒரு வீரராகவும் அரசியல் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் ஒரு தலை சிறந்த தலைவராகவும் திகழ்ந்தவர்தான் கலைஞர் அவர்கள். தமக்கென முயலா நோந்தான் பிறருக்கென முயலுனர் உண்மையான என்ற புறநானூற்று வரிகளுக்கேற்ப தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழக மக்களுக்காக அர்ப்பணித்தவர்தான் சமூக நீதி காவலர் கலைஞர் அவர்கள். அனைத்து பெண்களுக்கும் சமமான கல்வியினை கொடுத்தார். கர்ப்பிணி முதல் மூதாட்டி வரை அனைவருக்கும் உதவித்தொகையை உயர்த்தி கொடுத்தார். ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் என்பது எட்டாக்கனியாக இருந்ததை உணர்ந்த கலைஞர் அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கட்டணத்தை குறைத்து பாட புத்தகத்தை இலவசமாக கொடுத்தார். விவசாயிகளுக்கு தூக்கு கயிறை கொடுத்துவிட்டு மணமகளுக்கு தங்கத்தாலான தாலியை கொடுப்பவர்கள் மத்தியில் ஏழாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி செய்தார். மதுரையிலே மீனாட்சிக்கும் காஞ்சியிலே காமாட்சிக்கும் மாதம் ஒரு முறை திருக்கல்யாணம். ஆனால் ஏழை வீட்டு பெண்களுக்கு இது ஒரு எட்டாக்கனி. அந்த எட்டாக்கனிக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்தான் சமூக நீதி காவலர் கலைஞர் அவர்கள். பத்தாயிரம் வரிகளில் அமைந்த கம்பராமாயணம் தன்னை பத்து வரிகளில் கூறியது போல கலைஞர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூக நீதி சகாப்தம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காவிரி நதிக்கரையிலே பிறந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த மெரினாவின் கழிமுகத்தை வந்தடைந்த அந்த இருபத்தைந்து ஆண்டு கால ஆட்சியில் அவர் கண்ட கனவானது எளிய மக்களுக்கான சுதந்திரத்திற்கான கனவு, சாமானிய மக்களுக்கான சுயமரியாதைக்கான கனவு. அந்த கனவு தமிழகத்திலே எப்படி நிறைவேற்றப்பட்டது? அது கல்வியின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டது. அமர்த்தியாசன் மிக தெளிவாக சொல்வார், நம் தமிழ்நாடானது கல்வி, சுகாதாரத்துறை போன்ற துறைகளிலே முன்னேறிய மாநிலமாக இருக்கிறதே, அதை நாம் முன்னேறிய நாடுகளோடு தான் ஒப்பிட முடியும், நம் இந்தியாவில் உள்ள மாநிலங்களோடு ஒப்பிட முடியாது என்று சொல்வார். ஏன் தலைவர் கலைஞர் அவர்கள் கல்விக்கு என்ன செய்தார்? இந்திய சமூகமானது சாதிய வர்ண கட்டமைப்பால் கெட்டிப்படுத்தப்பட்ட பதநிலைப்படுத்தப்பட்ட அமைப்பாக இருந்தது. இங்கே பிராமணர்களுக்கு, உயர் உயர் ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே கல்வி குவிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் மட்டுமே நவீன கல்வியை பயின்று அவர்கள் அரசியலில், ஆட்சி அதிகாரத்திலே, நீதிமன்ற துறைகளிலே பொறியாளர்களாக வலம் வந்தார்கள். ஆனால் இந்த சனாதனத்திற்கு எதிராக திராவிட கருத்தியலை பொருத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடின் வழியாக கல்வி தளங்களிலே எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை வழங்கியதன் வாயிலாக எல்லாரும் அதிகாரத்திலே உட்கார்ந்தது இல்லையா? அதை தான் நாம் கலைஞரின் பார்வையில் கல்வி என்பதை பார்க்க வேண்டும். ஒரு விடயத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மலமல்லக்கூடிய தொழிலாளியினுடைய பிள்ளை மருத்துவராகிறான் என்றால், கல் உடைக்கக்கூடிய தொழிலாளியினுடைய பிள்ளை கலெக்டர் ஆகிறான் என்றால், அது தலைவர் கலைஞர் விதைத்த கல்வி சமூக அமைப்பினால் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இங்கே இப்படி இருந்த கல்வியானது மாநில பட்டியலில் இருந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. இப்போது நாம் நீட்டுக்கு எதிராக முழங்கிக் கொண்டிருக்கிறோமே, இன்னும் அதை நம்மால் ரத்து செய்ய முடியவில்லை. ஏன்? ஒரு நகர்ப்புறத்தில் வாழக்கூடிய பணக்காரன் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். ஆனால் இங்கே அரைகாப்பு வீட்டிலே பிறந்த அடிப்படை வசதி கூட இல்லாத அனிதாவினுடைய நிலைமையை யாராவது யோசித்து பார்த்தார்களா? இதையெல்லாம் தலைவர் கலைஞர்கள் முன்னோட்டமாக சிந்தித்ததால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சட்டப்பேரவையில மோதுகிறார். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இந்த தீர்மானம் அனைவருக்கும் பொதுவானது. தமிழ் சமூகத்தை காக்க, தேசிய வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று முழங்குகிறார்.
எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலகம் உலகமெங்கிலும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய எட்டு கோடிக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் தொன்னூற்று நான்கு வயது வரை வாழ்ந்த கலைஞர் அவர்களை பார்த்து வியந்து மனம் நிறைவடைந்து நன்றி சொல்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தாலும் இருபதாம் நூற்றாண்டினுடைய வரலாற்றை எழுதும் போது, குறிப்பாக இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய வரலாற்று முதல் பதினைந்து ஆண்டு கால வரலாற்று கலைஞர் அவர்களை தவிர்த்து இந்தியாவின் வரலாற்றை எழுத முடியாது. திராவிட இயக்கத்திற்கு விதை விதைத்தவர் தந்தை பெரியார், அதை நாற்றாக பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா, அதை மரமாக வளர்த்தவர் தான் கலைஞர் அவர்கள். இந்த மூன்று பேர்கள் தான் திராவிட இயக்கம் மூலம் தமிழக அரசியல் வரலாற்றில் முத்திரை பதித்தவர்கள். தமிழக மக்களின் எண்ணத்திலும் சிந்தனையிலும் மாறுதலை ஏற்படுத்தியவர்கள். சிந்தனையில் மாறுதலை ஏற்படுத்துவதுதான் பெரிய விஷயம். அதில் ஐம்பது ஆண்டுகளை நிரப்பியவர் கலைஞர் அவர்கள். எழுபது ஆண்டுகள் தமிழ் மக்களுக்காக பேசியவர், எழுதியவர் என்றால் அவர் கலைஞர் ஒருவர் மட்டுமே, கலைஞர் ஒருவர் மட்டுமே.
அவர் எழுதிய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட கடிதங்கள் சமூக நீதிதான். அவர் இயற்றிய நாடகங்கள் அனைத்துமே சமூக நீதிதான். தமிழிடம் அதன் முகவரி கேட்டேன், மேற்பார்வை மு கருணாநிதி என்றது. தமிழால் கலைஞர் பெருமை பெற்றார், தமிழோ கலைஞரால் பெருமை பெற்றது என்ற வரியில்லாத இலக்கிய வரலாறு இங்கே கிடையாது. நிச்சயமாக இது அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய நிதர்சனமான உண்மைதான் தோழர்களே.
Kalaignar நூற்றாண்டை கொண்டாடுற வகையில திமுக இளைஞரணி நடத்திய என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில இளைஞர்களுடைய தீரமிக்க பேச்சுக்களை நம்ம கேட்டோம்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.